கைஸ், என்ன நினைச்சா எனக்கே பெருமையா இருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நான் அந்த வீடியோ, அதாவது அகமதாபாத்ல ஆக்சிடென்ட் ஆன பிளைட் ஆக்சிடென்ட் ஆன வீடியோவுக்கு ஃபர்ஸ்ட் வீடியோ என்ன போட்டிருந்தேன் அப்படின்னா, கண்டிப்பா இது இந்த போயிங் அப்படின்ற நேம கேள்விப்பட்ட உடனே கண்டிப்பா அது மேனுஃபேக்சர் பிரச்சனையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசுற முன்னாடியே நான் ப்ரெடிக்ட் பண்ணேன். அதே மாதிரி அதே சம்பவம் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. எல்லாருமே போயிங் அப்படின்ற கம்பெனியை கழுவி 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 ஊத்த ஆரம்பிக்கிறாங்க. ஏன் கழுவி ஊத்துறாங்க அப்படின்னா, அவங்க வந்து அந்த அளவுக்கு தரமான பிளைட்ஸை கொடுக்குறாங்க. வாங்க, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஹலோ கைஸ், நான் தான் Theeran. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பிளைட்ல போன 241 பேர், அதோட சேர்த்து அந்த பிஜி ஹாஸ்டல்ல தங்கியிருந்து ஒரு 10 பேருக்கு மேல இறந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 250க்கு மேல வந்து உயிரை விட்டுட்டாங்க. எதுல அப்படின்னா, இப்ப நடந்த அந்த அகமதாபாத் பிளைட் ஆக்சிடென்ட்ல. எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருக்கோம், ஏர் இந்தியா பிளைட் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஏர் இந்தியா பிளைட் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இதுக்கு முழுக்க முழுக்க முழு காரணமே ஏர் இந்தியா பிளைட் தான். இதோட முழு பொறுப்பையுமே ஏர் இந்தியா தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சின்னதா நான் உங்களுக்கு இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இது முழுக்க முழுக்க ஏர் இந்தியா மேல உள்ள தப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏர் இந்தியா மேலே தப்பு இருக்கு. அது எந்த மாதிரி தப்பு இருக்குன்றதை இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு புரியும். அதாவது நீங்க இப்போ ஒரு கார் வாங்கி ஓட்டுறீங்க. எடுத்துக்காட்டுக்கு சுசுகி கம்பெனியில ஒரு கார் வாங்கி ஓட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு மாருதி சுசுகியில. அந்த கார் வந்து இந்த உலகம் ஃபுல்லா எல்லாருமே வாங்கியிருப்பாங்க. அந்த கார் வந்து அதிகமா ஆக்சிடென்ட் ஆகுது. சோ அதனால அந்த கார் மேல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குமே தவிர, நீங்க வாங்கி ஓட்டுனா உங்க டிரைவர் மேல தப்பா அப்படின்னா, அந்த காரு தப்பா இருக்கும், அந்த காரு ஆக்சிடென்ட் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சும் நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா அது உங்க மேல உள்ள தப்பு. தெரியாம நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா அது கண்டிப்பா ஒரு மேனுஃபேக்சர் மேல உள்ள தப்பு தான். சோ இது மாதிரி தான் இங்கேயும் நடந்திருக்கு. இந்த ஏர் இந்தியா அப்படின்ற ஒரு கம்பெனி வந்து டிராவல்ஸ் வச்சு நடத்துறாங்க. அதாவது மொத்தமா இந்த போயிங் அப்படின்ற ஒரு கம்பெனி கிட்ட இருந்து இத பிளைட்ஸ் ஃபுல்லா வாங்குறாங்க. வாங்கி இவங்க டிராவல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த போயிங் அப்படின்ற கம்பெனி நல்ல கம்பெனியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலத்துல நல்ல கம்பெனியா இருந்துச்சு. கிட்டத்தட்ட இந்த கம்பெனி ஆரம்பிச்சு 30-35 வருஷம் ஆச்சு. இது வந்து அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்ட ஒரு கம்பெனி. சோ இந்த கம்பெனிக்காரங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்துல ரொம்ப, அதாவது இவங்கள மாதிரி தரமான பிளைட்ஸ் வந்து கொடுக்கவே முடியாது அப்படின்ற அளவுக்கு ரொம்பவே தரமான பிளைட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. சோ அமெரிக்கா ஃபுல் சப்போர்ட் பண்ணுது. ஒரு காலத்துல கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பிளைட்ல போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 100 தடவை பிளைட்ல போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80 தடவை அவங்களோட பிளைட்ல தான் போயிருப்பீங்க. அந்த அளவுக்கு வேற வேற கம்பெனியா இருக்கும். ஏர் இந்தியா இருக்கும், ஏர்கிராஃப்ட் இருக்கும், அது இதுன்னு எதேதோ கம்பெனியா இருந்தாலும் நீங்க போனது எல்லாமே அந்த போயிங் பிளைட் தான். அவங்க மேனுஃபேக்சர் பண்ண அதே பிளைட் தான். இந்த போயிங் பிளைட் கிட்டத்தட்ட இதுவரை 80ல இருந்து 90 ஆக்சிடென்ட ஃபேஸ் பண்ணியிருக்கு. என்னடா தீரா சொல்ற, ஆரம்ப காலகட்டத்துல இவங்கள மாதிரி குவாலிட்டியான பிளைட்ஸே கொடுக்க முடியாதுன்னு சொல்றேன், இப்ப நான் இவ்வளவு ஆக்சிடென்ட் வந்து ஃபேஸ் பண்ணிருக்கு அப்படின்னா இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஆரம்ப காலகட்டத்துல குவாலிட்டியான பிளைட்டை கொடுத்த அந்த போயிங் கம்பெனி என்ன பண்றாங்க அப்படின்னா, இடையில இவனுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி ஒருத்தவன் வர்றான். அது யாரு அப்படின்னா ஏர்பஸ் அப்படின்ற ஒரு யூரோப் கம்பெனி. இந்த கம்பெனி என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பிளைட் வாங்குற பெரிய பெரிய பிசினஸ் மேன், பெரிய பெரிய கம்பெனிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, நாங்களும் பிளைட் வந்து மேனுஃபேக்சர் பண்ண போறோம், அதுக்கும் போயிங்கை விட சூப்பரா விலை கம்மியா அதிகமான மைலேஜ் கொடுக்குற பிளைட்ஸை வந்து கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு விடுறாங்க. சோ அந்த காலகட்டத்துல போயிங்கை விட்டா வேற கம்பெனியே கிடையாது. அவன் சொல்றதான் ரேட்டு, அவன் வைக்கிறதான் பிக்சட் ரேட்டு. அதனால அவங்கள்ட்ட தான் அவங்க பிளைட் வாங்கி வரணும். சோ இப்ப வந்து புதுசா ஒருத்தவன் கிரியேட் ஆனதுனால இவங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. அப்ப நம்ம போயிங்கிட்டே வாங்கலாம், ஏர்பஸ்டே வாங்கலாம். யார்கிட்ட ரொம்ப குவாலிட்டியாவும் ரொம்ப விலை கம்மியாகவும் ரொம்ப அதிகமா மைலேஜ் கொடுக்கக்கூடிய பிளைட் இருக்கோ அவங்ககிட்ட நம்ம பிளைட்டை வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏர்பஸ் வந்து அதுல சாதிச்சும் காட்டுறாங்க. மைலேஜ் அதிகமான கொடுக்குற வெஹிக்கிள பிளைட்ஸை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அட் the same time விலை கம்மியாகவும் கொடுக்குறாங்க. சோ ஒரு காலத்துல 80ல இருந்து 85% கொடுத்துக்கிட்டு இருந்த, விற்பனை பண்ணிக்கிட்டு இருந்த போயிங் கம்பெனியோட சேல் வந்து பாதி அப்படியே ஏர்பஸ்க்கு ஷேர் ஆகுது. சோ ஒரு போக காலகட்டத்துல என்ன ஆகுது அப்படின்னா, போயிங்கை விட ஏர்பஸோட அந்த பிசினஸ் வந்து ரொம்பவே அதிகமாகுது. சோ போயிங்காரன் வந்து ஷாக் ஆகிறான், என்னடா இது, நம்ம இவ்வளவு நாள் சூப்பரா பிளைட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தோம், இப்ப நம்மளுக்கு ஒருத்தன் காம்படிஷன் வந்துட்டு இப்ப வந்துட்டு அதுங்க நம்மளை விட டாப்ல போயிட்டு இருக்கானே, அப்ப நம்ம இவனை விட இன்னும் சூப்பரா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரா கொடுக்கல. இதுலதான் இருக்கு ட்விஸ்ட். அவங்க சூப்பரா கொடுக்காம என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நிறைய விஷயத்த காம்ப்ரமைஸ் பண்ணுவோம், விலை கம்மி பண்ணுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்துல குவாலிட்டியவும் கம்மி பண்றாங்க. உங்க எல்லாத்துக்குமே நல்லா தெரியும், நம்ம எந்த அளவுக்கு குவாலிட்டியா ஒரு அதிகமா காஸ்ட்லியா கொடுத்து ஒரு பொருளை வாங்குறோமோ அந்த அளவுக்கு அந்த பொருளோட உழைப்பு வந்து அதிகமா இருக்கும். சோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இவனுக்கு விலை கம்மி, இவனை விட விலை கம்மியா கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட குவாலிட்டியை கம்மி பண்றாங்க, நிறைய விஷயத்துல காம்ப்ரமைஸ் பண்றாங்க. சோ இதுதான் அதிகமான ஆக்சிடென்ட் நடக்க முக்கியமான ஒரு காரணமா இருக்கு. அது மட்டும் இல்லாம கொஞ்ச காலகட்டத்துல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த போயிங்ல வேலை பார்க்குற இன்ஜினியர்ஸ் நிறைய பேரு இந்த கம்பெனியை விட்டு வெளியே வந்து ரிலீவ் ஆகி வர்றாங்க. எதுக்காக ரிலீவ் ஆகி வர்றாங்க அப்படின்னா, இவங்க பண்றதே சரியில்லை, இந்த அளவுக்கு மட்டமான பிளைட்ஸை கொடுத்தா ஃபியூச்சர்ல நிறைய ஆக்சிடென்ட் நடக்கும் அப்படின்ற ஒரு பயத்துல வெளியே வந்து நிறைய நியூஸ் சேனல்ல பேட்டி கொடுக்குறாங்க. சோ அவங்க ஃபுல்லாமே இறந்தும் போடுறாங்க. எதுக்கு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இந்த போயிங் கம்பெனி அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கம்பெனி, அமெரிக்காவோட company. So America full support பண்ணும். அந்த அமெரிக்கால என்னதான் ஆட்சி மாற்றங்கள், இவன் வர்றான் அவன் வர்றான், டொனால்ட் ட்ரம்ப் வர்றாரு, ஒபாமா வர்றாரு, அதுக்கு முன்னாடி எத்தனையோ தலைவர்கள் அந்த நாட்டோட பிரதமர் ஆனாலும் இவன் வந்து நல்லா இங்க ஸ்ட்ராங்கா வேற ஒண்டி நிப்பான் அந்த போயிங் அப்படின்ற கம்பெனி. சோ இவனை நம்ம எதுவுமே பண்ண முடியாது. கிட்டத்தட்ட போயிங்க்கும் ஏர்பஸ்க்கும் 2030 வரை பிளைட் வந்து புக் ஆகிருக்கு. அதாவது நீங்க ஒரு டாக்டர் வந்து பார்க்க போறீங்கன்னா ஒரு வாரம் இல்ல ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அவங்களை வந்து அப்பாயின்மெண்ட்க்கு புக் பண்ணலாம். அது மாதிரி 2030 வரை உங்களோட பிளைட் மட்டுமே புக் ஆயிருக்கு. சோ அப்ப அந்த அளவுக்கு பாருங்க, எந்த அளவுக்கு இந்த உலகத்துல வந்து பிளைட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து டிமாண்ட் ஆயிருக்கு அப்படின்னு. சோ அதனாலதான் இவங்க வந்து சீக்கிரம் சீக்கிரமா நம்ம டெலிவரி கொடுக்கணும், அப்ப நம்ம நிறைய விஷயத்த காம்ப்ரமைஸ் பண்ணுவோம் பண்ணுவோம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்த காம்ப்ரமைஸ் பண்றாங்க இந்த போயிங். சோ ஃபியூச்சர்ல என்ன ஆகுது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவா அமையுது. ஏன்னா அதிகமா காம்ப்ரமைஸ் பண்ண பண்ண அந்த வாங்குறவங்கள்ட்ட, அதாவது பிளைட்ஸ் வாங்குறவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, போயிங்ல முத மாதிரி குவாலிட்டியே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதிகமா மேனுஃபேக்சர் பண்றது போயிங்க்கும் கம்மியாகுது. ஏன் கம்மியாகுது அப்படின்னா இவங்க பிளைட்ஸ் வந்து வாங்க மாட்டாங்க. சோ அதனால கம்மியாகிறதுனால இவங்க இன்னும் வெறியாகி என்ன பண்றாங்க அப்படின்னா, இன்னும் நம்ம விலையை குறைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் விலையை டவுன் பண்ணி தேவையே இல்லாம நிறைய விஷயத்த அந்த இடத்துல காம்ப்ரமைஸ் பண்றாங்க. சோ இப்படி காம்ப்ரமைஸ் பண்ணி அவங்க தெரியும், அதாவது இவங்க காம்ப்ரமைஸ் பண்ணா இவ்வளவு பிரச்சனை வரும்னு அவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் இந்த கம்பெனிஸ் வாங்குறாங்க. சரி, இப்ப ஏர் இந்தியா மேல தப்பு இருக்கா இல்லையா அப்படின்னா, ஏர் இந்தியாவுக்கும் தெரியும் இந்த பொருள் வாங்கினா இவ்வளவு நாள் தான் குவாலிட்டியா இருக்கும், இந்த பிளைட்ல இவ்வளவுதான் இந்த லிமிட், இதுக்கு மேல போச்சுன்னா இந்த பிளைட் வந்து தாங்காது அப்படின்றது அவங்களுக்கும் தெரியும். இருந்தும் தெரிந்தும் ஏர் இந்தியா வந்து வாங்குறாங்க. ஏன் வாங்குறாங்க அப்படின்னா, அவங்களுக்கும் மக்கள் மேல ஒரு என்ன சொல்றது அக்கறை இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா மக்கள் மேல அக்கறை இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்தாலும் மேனுஃபேக்சர் டிஃபால்ட்டு, அது மட்டும் இல்லாம ஏதாவது கொலாட்ரல் டேமேஜ் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு சிம்பிளான ஒரு விஷயத்த சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய் நிவாரண உதவி கொடுத்து முடிச்சுட்டு வருவாங்க, அவ்வளவுதான். இப்ப அந்த ஃபேமிலி வாயவே திறக்க மாட்டாங்க. போன ஒரு ஒரு ஃபேமிலியும் நான் உங்களுக்கு 1 கோடி தர்றேன் அப்படின்னா கண்டிப்பா நிறைய ஃபேமிலிஸ் வாயை திறக்க வாய்ப்பு இல்லை. இப்ப என்ன டவுட்டா இருக்குன்னா, அந்த பிளைட்ல போன 241 பேருக்கு மட்டும்தான் 1 கோடியா இல்ல, அதனால அங்க டேமேஜ் ஆச்சுல, அந்த ஹாஸ்டல்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்க மேல வந்து பிளைன் விழுந்து கிட்டத்தட்ட ஒரு 5 இல்ல 5 பேருக்கு மேல இறந்துட்டதா இதோட தகவல் சொல்றாங்க. அவங்க எல்லாம் அவங்களுக்கு இந்த நஷ்ட ஈடு அப்படின்றது தெரியல. சோ டாடா குரூப் வந்து இப்ப வந்து அவங்களுக்கு வந்து 1 கோடி ரூபாய் வந்து கொடுக்க போறாங்க. சோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஃபியூச்சர்ல, அதாவது இப்ப ரீல்ஸ் எல்லாம் எந்த மாதிரி வந்துட்டு இருக்கு தெரியுமா, இது அப்புறம் பார்ப்போம். ஃபியூச்சர்ல ரீல்ஸ்லாம் நீங்க இனிமே பிளைட்ல புக் பண்ணி போனீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு போயிங் கம்பெனி பிளைட்ல போறத அவாய்ட் பண்ணிருங்க. இனிமே மக்கள் வந்து எமிரேட்ஸ் பார்ப்பாங்க, ஏர் இந்தியா பார்ப்பாங்க, ஏர் பஸ் பார்ப்பாங்க. இந்த மாதிரி பாக்குறத பார்த்துட்டு அந்த பிளைட்டை, நம்ம போற பிளைட்டை யார் மேனுஃபேக்சர் பண்ண அப்படின்றத எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஏர்பஸ் வந்து காம்படிஷனா உள்ள உள்ள யூரோப் கம்பெனி உள்ள வந்தாங்க. இவன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை பண்ணிட்டான். என்ன சம்பவம்னா, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்களை பண்ணியிருக்கான். என்னதான் போயிங் கம்பெனி 30 வருஷமா அவங்க மேனுஃபேக்சர் பண்றாங்க, தரமான பிளைட்ஸ் ஆரம்ப காலகட்டத்துல கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தாலும், இதுவரை மொத்தமாக ஆக்சிடென்ட் நடந்த ஹிஸ்டரி எடுத்து பார்த்தோம்னா, இதுவரை போயிங்ல மட்டும் 80க்கு மேல ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. ஆனா நம்ம ஏர்பஸ்ல 40 தான், அதாவது பாதிக்கு பாதி பெர்சன்டேஜ் மட்டும்தான் இவங்க வந்து ஆக்சிடென்ட் ஆகிருக்கு இவங்களோட பிளைட். சோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒருத்தன் தரமான பிளைட்டை கொடுக்குறான், அவனுக்கு காம்படிஷனா இன்னொருத்தன் வந்து நானும் தரமானதா கொடுப்பேன், விலை கம்மியா கொடுப்பேன், அதிகமான மைலேஜ்ல கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வர்றான். ஆனா அதை சளைச்சு கட்டினா இந்த போயிங் கம்பெனி வந்து அவங்க சேஃப்டியை கொடுக்க முடியல. இருந்தாலும் அந்த கம்பெனி இன்னும் நிலைச்சு நிக்கிறதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா, அமெரிக்கா கொடுக்குற சப்போர்ட்டா தான் இருக்கும். ஏன் அமெரிக்கா சப்போர்ட் கொடுக்குது அப்படின்னா, ஒரு ஒரு நாட்டுல எந்தெந்த கம்பெனி பெரிய பெரிய கம்பெனியோ அவங்களுக்கு அந்த நாடு சப்போர்ட் கொடுக்கதான் செய்யும். இப்ப நம்ம நாட்டை எடுத்துங்க, ரிலையன்ஸ் என்னதான் ஜியோக்கு விலையை உயர்த்தினாலும் ரீசார்ஜ் கட்டணத்தை உயர்த்தினாலும் கவர்மெண்ட் கண்டிப்பா ஜியோக்கு சப்போர்ட் பண்ணிதான் ஆகும். அது மாதிரி ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ப்ரைடு இருக்கும். அந்த ப்ரைடை வந்து அவங்க வந்து அவங்க நாட்டு மேல அது என்ன சொல்றது, அந்த நாட்டு அந்த பிசினஸ் மேனுக்கோ இல்ல அந்த கம்பெனிக்கோ அந்த நாட்டோட கவர்மெண்ட் வந்து முழுக்க முழுக்க முழு சப்போர்ட் பண்ணும். இப்போதைக்கு இப்ப 250 பேருக்கு மேல இறந்து போயிட்டாங்க. இதுக்கு கவர்மெண்ட் வந்து இப்ப என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க? உலகம் ஃபுல்லா உள்ள இன்டர்நேஷனல் சம்பந்தமானவங்க என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னா ஒண்ணுமே இல்ல. அந்த போயிங் கம்பெனியை போய் செக் பண்ணுங்க, அவங்க குவாலிட்டியான இது பிளைட்ஸை கொடுக்குறாங்களா அதெல்லாம் செக் பண்ணல. இருக்கிற இதுவரை டிராவல், அதாவது ஓடிக்கிட்டு இருக்கிற எல்லா பிளைட்ஸையுமே, போயிங் பிளைட்ஸையுமே செக் பண்ணுங்க, தரோவா செக் பண்ணுங்க. அது நல்லா இருக்கா, எலிஜிபிளா இருக்கா, குவாலிட்டியா இருக்கா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதுலயும் ஒரு ஊழல் நடக்கும். சூப்பரா அந்த கம்பெனிக்காரன் அந்த செக் பண்ணுவாங்க, வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க, அவங்களுக்கும் வந்து ஒரு செட்டில் அமௌண்ட்டை கொடுக்கலாம். அதான் இந்தியாவை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியாதா, ஊழல் மிகுந்த இந்தியா அப்படின்ற மாதிரி தான் நம்ம இந்தியா போயிட்டு இருக்கு. ஒரு சில இடத்துல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. சோ அது மாதிரி அந்த செக் பண்றவங்க, வெரிஃபை பண்றவங்க டீட்டெயிலா பார்த்துட்டு நம்மளுக்கு வெரிஃபை பண்ணி குவாலிட்டியான பிளைட்ஸ் தான் ஓடுது அப்படின்னு சொன்னாங்கன்னா பாமர மக்கள் பிளைட்ஸ்ல போக பயப்பட மாட்டாங்க. இல்லைன்னா பயப்பட தான் செய்வாங்க. ஒரு ஒரு செகண்ட், அதாவது என்ன சொல்றது, மொத்தமாவே அங்க நடந்தது வந்து அந்த விபத்துல இருந்து ஒரே ஒரு நபர் மட்டும் உயிர் பொழைச்சு வந்திருக்காரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, என்னோட சீட்டு மட்டும் தனியா கலண்டு வந்து கீழே விழுந்துருச்சு. சோ அதுல இருந்து நான் குதிச்சு தப்பிச்சுட்டேன். நான் கண்ணை திறந்து பாக்குறேன், என்னை சுத்தி வெறும் பிணங்கள் தான் கிடக்கு. அதுல இருந்து நான் பயந்து ஓட ஆரம்பிச்சுட்டேன் அப்படின்னு மாதிரி சொன்னார். ஒரு 30 செகண்ட் தான் இருக்கும். நிறைய கனவுகளோட ஒரு ஃபேமிலி, நிறைய ஃபேமிலி எல்லாம் வந்து ஒரு ஃபேமிலி வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃபாரினே ஃபேமிலியோட கூட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம எக்கச்சக்க வீடியோஸ், அதான் நீங்க சோசியல் மீடியால பாத்துருப்பீங்க, அதான் வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, நிறைய பேரு நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ஃபேமிலியோட வெளியே போறேன். ஒரு பொண்ணு வந்து வரவே இல்லை. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஆக்சிடென்ட். அதாவது ஆக்சிடென்ட் இல்ல, டிராபிக் ஜாம்ல வந்து மாட்டிக்கிட்டாங்க. அதனால இந்த பிளைட்ல வந்து அவங்களால போக முடியல. சோ அதனால ஒரு உயிர் தப்பிச்சிருக்கு. சோ இந்த மாதிரி அந்த பிளைட்ல இருந்து என்ன சொல்றது, நம்மள சாகணும் தலைவிதியில இருந்து அந்த 2 பேர் மட்டும்தான் தப்பிச்சிருக்காங்களே தவிர மீதி 250 பேரும் இறந்து போயிட்டாங்க. இந்த பிளைட்ல டிராவல் பண்ணவங்க இறந்து போனதை கூட சரி ஓகே, ஏதோ பிரச்சனை எல்லாம் அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு நம்ம ஏத்துக்கிற மாதிரி இருக்கு. எந்த சம்மந்தமும் இல்லாம ஒரு பில்டிங்ல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவங்க அவங்களுக்கு சாவு வரும்னு ஒரு செகண்டா நினைச்சு பார்த்திருப்பாங்களா? இந்த பிளைட்ல போனவங்களுக்கு ஒரு 5 செகண்ட் 10 செகண்ட் முன்னாடி தெரிஞ்சிருக்கும், அவ்வளவுதான் பிளைட் வந்து கிராஷ் ஆக போகுது அப்படின்னு. அவங்களுக்கு எந்த ஒரு ஐடியாவுமே இருந்திருக்காது. ரிலாக்ஸா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு சம்பவம் சத்தியமா சொல்றேன், ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப நான் போயிங் அப்படின்ற கம்பெனியை பத்தி டீட்டெயிலா சொல்லிட்டேன். இவங்க எங்க இருந்து பிறந்தாங்க, எதனால இந்த மாதிரி குவாலிட்டியான பிளைட்ஸ் அப்ப ஆரம்ப காலகட்டத்துல கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் இவங்க எப்படி இப்படி கேவலமான பிளைட்ஸை கொடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு. ஆக்சுவலா ஒரு விஷயம் இருக்கு. நான் என்னைக்கு அந்த போயிங் அப்படின்ற நேம நான் கேள்விப்பட்டனோ அப்ப ஃபர்ஸ்ட் வீடியோல பாருங்களேன், கண்டிப்பா இது மேனுஃபேக்சர் ப்ராப்ளமா தான் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் வீடியோல போய் போட்டிருப்பேன். எல்லாரும் பேசுறதுக்கு முன்னாடியே அதை நீங்க போய் செக் பண்ணி பாருங்க.